ஆனா உங்களுக்கு பெரிய ஒரு அழகான விஷயம் என்னன்னா, இங்க வந்திருக்கிற எல்லாருமே மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பெரிய புகழ்பெற்ற பேச்சாளர்கள். அது எந்த அளவுக்குன்னா அவங்க பேசும்போது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு பேச்சாளருக்கும் ஒரு தனி அடையாளம் இருக்கு. காரணம், நாங்களாம் நைட்டு முழுவதும் முழிக்கிறதால என்ன ஆகும், நாங்கள் குறைஞ்சபட்சம் முழிச்சு தூங்குறதே 3 மணி நேரம் தான். அப்போ எங்களுக்கு தான் நோய்கள் கூடும். எங்க நோய்கள் கூடினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நோயை குறைக்கின்றதான் இந்த பேச்சாளருடைய அழகான விஷயம், அற்புதமான விஷயம். அவங்கள பற்றி ஒரு சின்ன அறிமுகம். இந்த உள்ளிக்கோட்டைக்கு வந்து இந்த மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, நல்ல கருத்துக்களை சொல்வதற்காக வந்திருக்கிற பெருமக்கள். என்ன தலைப்பு, அது ரொம்ப அவசியம். பட்டிமன்றத்தில் நிறைய நீங்க ஆண்களா பெண்களா அப்படியா முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த திருவிழா பார்த்தீங்களா, அவங்க தான். ஏன்னா காக்காவுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அமாவாசை அன்னைக்கு மட்டும் ஊருக்கு போய் காக்கா அப்புறம் கூப்பிடுவாங்க, கா கா கான்னு கூப்பிட்டு. அதுக்கு அடுத்த நாள் பாரு காக்கா எரிடா பாரு நம்ம வீட்டுக்கே வந்துருக்கு. அதுக்கு முன்னாடி தாத்தா எங்கடா தாத்தாவுக்கு வைடான்னு சொல்றது அந்த காலம். இன்னைக்கு அதெல்லாம் சொல்லிட்டு போனது யாரு? அந்த கால நண்பர்கள் தான், பெரியவங்க தான். அதை கடைபிடிக்கிறோமா? அதே போல அமாவாசை அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும்னு சொல்லி அந்த தெருவில் ஒரே ஒரு மாடு தான் இருக்கும். 450 வரும் போய் கீரையை கொடுத்து அந்த மாடை வகுத்தால போய் காலையே செத்து போயிடும். இப்படியும் ஒரு விஷயம் மூட நம்பிக்கையாகவும் சிலது இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒப்பிடுதலோடு பேச போறாங்க. தலைப்பு வந்து வாழ்வின் பொற்காலம், நல்ல வசந்த காலம், நல்ல ஆரோக்கியமான காலமாக இருந்தது எந்த காலம்? வாழ்வின் பொற்காலம் என்பது அந்த காலமா இந்த காலமா? இதுதான் தலைப்பு. தலைப்பை சொன்னா ஒரே ஒரு மனுஷன் கை தட்டுறாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு என்னன்றே தெரியல அர்த்தம். நாங்க கண்டுபிடிச்சிருவோம். ஒரு ஆள் ரொம்ப வந்தாலும் தட்டுறாருன்னா என்ன அர்த்தம்? 45 ரூபா தான் காரணம்னு அர்த்தம். அது சரியானோன்னா குப்புறப்படுத்து அவர் வாட்டு உட்கார்ந்துருவாரு. இந்த பேச்சாளர் பெருமக்கள் நல்ல உங்களுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கணும். சிறப்பாக பேசக்கூடியவர்கள், அழகா இருக்கும். வாழ்வின் பொற்காலம் அந்த காலமே என்று பேசுறதுக்கு ரொம்ப மூத்த பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், என்னுடைய அன்புக்காக வந்திருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். நிரம்ப பாடுவாரு, நல்ல ஒரு பேராசிரியர். கலக்கப்புயார் நிகழ்ச்சியில் வந்து உங்களெல்லாம் மகிழ்வித்த அற்புதமான ஒரு பேச்சுக்கு சொந்தக்காரர், தொலைக்காட்சி புகழ் பேராசிரியர் பழனி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவரை அன்போடு வாழ்த்தி, ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர், அப்படித்தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு. அதே போல அந்த கால அன்னைக்கு சும்மா இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னா நான் ரொம்ப இவங்களை பாராட்டுறதை விட அவங்கள தான் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா அவங்க பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்ததான் அவங்க வீட்டுக்கும் கன்னியாகுமரி கடலுக்கும் காலடி தான் வித்தியாசம். சலான்னு வந்து வாசல் அடிக்கும் தண்ணி. அந்த அளவுக்கு கன்னியாகுமரி இந்தியாவின் கடைக்கோடி இருந்து வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நேற்று கிளம்புனாங்க, அவர் இங்க இன்னைக்கு கிளம்புனாங்க, இவங்க போன வாரம் கிளம்புனாங்க. வரும்போதே 4 பஸ்ஸை கம்மாக்குள்ள தள்ளி 7 சேராட்டவை டயரை புட்டிக்கிட்டு போக வச்சு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சாதாரண விஷயமா உட்காந்துட்டான். காலையில வண்டி ஸ்டார்ட் பண்றேன், பஸ் மூவ் ஆகல, மூவ் ஆகல, அயோடக்ஸ் ஆகல. மறுபடியும் திரும்பி பார்க்குறா டிரைவர், கம்பி எழுத்து பிடிக்காங்க. ஏ கண்டக்ட் பாரு என்னன்னு. இந்த அம்மா எடுங்க உள்ளிக்கோட்டை போகணும் அப்படின்னு. எவ்வளோமா டிக்கெட் எடுத்த? 350, 1300 தானே, தயவுசெய்து இறங்குன்னு சொல்லி அவன் இறக்கி விட்டு சேராட்டோல போய் 3 பேர் எங்கே போச்சுன்னு சொல்லி 3 மணி நேரமா தேடிக்கிட்டு. ஏன் சொல்றா, உங்களை மயில் வைக்க அவ்வளவு சிரமம் எடுத்து வந்திருக்காங்க, அதுக்காக சொல்றேன். கன்னியாகுமரியிலிருந்து வருகை புரிந்துள்ள சித்ரா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து, சரிங்களா? இப்போ இவங்க வர்றதுனால ஒரு 15,000 ரூபாய் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு. ஏன்னா மேடைக்கு வந்து கொஞ்சம் ராடெல்லாம் நிறையா போடுங்க, கொஞ்சம் நல்லா அழுத்தி போடுங்கன்னு சொன்னோம். ஏன்னா போன வாரம் பரமக்குடி பட்டிமன்றம், அதாவது அப்போ நாங்கள் 5 பேரும் சரிஞ்சு கிடந்தோம். ஏன்னா உங்களுக்கு விஷயத்த சொல்றோம், எவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது வர்றது, அதுக்காக சொல்றோம். ரொம்ப அழகு. அந்த காலம் என்ற அணி அவங்க தான். இந்த காலமேன்னு பேசுறதுக்கு அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை, அதெல்லாம் நான் அடுத்த ஆளுக்கு போயிடுறேன். ஏன்னா உங்களுக்கு தான் தெரிஞ்சவங்க. ஆமா, நிறையா பட்டிமன்றம். அதே போல இப்ப சமீபத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் முதல் பெண் வர்ணனையாளர் அப்படின்ற பெருமைக்குரியவர் பிக் பாஸ்லையும் வந்திருக்காங்க. உங்களுடைய சினிமாவிலும் எதற்கும் துணிந்தவன் படத்துல சூர்யாவுக்கு அக்காவை நடிச்சிருந்தாங்க. சூர்யாவை விட 20 வயசு கம்மி பார்த்தீங்களா, இவங்க அக்காவை நடிச்சிருந்தாங்க. அப்படி பல்வேறு பெருமைக்குரிய கோயில்பட்டி அன்னபாரதி அவர்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுத்து, மத்தியான கைதட்ட ஒரு 5 ஜோக்கு சொன்னேனே, ஏதாவது நடந்துச்சா? அந்த சேலையை அந்த இதுதாங்க சார். நாமளும் நாளையிலிருந்து நீங்க ஒரு மஞ்சள் கலர் சேலையை கட்டுவாங்க, நான் ஒரு ப்ளூ கலர் சேலையை கட்டுவாங்க. கேட்டு வந்து நம்ம 2 பேருமா பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது. ஆமா, அதனால இப்ப வந்த கைதிட்டு வராம போயிடும் அன்னைக்கு, வேற வழி கிடையாது. அதே போல இந்த காலம் தான் ரொம்ப இனிமையான காலம். அந்த காலத்துல என்ன சார் அப்படின்னு சொல்லி நம்ம திறம்பட பேசக்கூடியது. கலக்கப்பியார் நிகழ்ச்சியில நாங்கள் ஆண்களா ஒரு காலத்துல ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெண்கள் நாங்களும் நிகழ்ச்சி சரிக்கு சமம் ஆண்கள் சமமா பேச முடியும் என்று இந்த கலக்கப்பயார் நிகழ்ச்சியில் உலகம் முழுவதும் பரிச்சயமாகி உங்களுக்கெல்லாம் செல்லப்பிள்ளையாக மாறியவர்கள். அதற்கடுத்து நெகட்டிவான விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றி இன்னைக்கு உங்கள் மத்தியில் வந்து ஜொலிக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளையாக, அது இப்போ சமூக சேவையாகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அறந்தாங்கி நிசா அவர்களுக்கு ஒரு பெரிய கசம் கொடுத்து,
உன்னோடு காதல் சொல்லி நயன்தாரா.
இதுக்கு அந்த பிள்ளை வந்து ஜிபேல 150 ரூபா இப்பதான் போட்டு விட்டுச்சு. நான் பார்த்தேன், கிட்ட இருந்து சை சார் நல்ல பாட்டு நயன்தாரா. அவரு ஏ வரல வரல மேடம், சிஸ்டம் ஸ்லோவாக இருக்கு அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளேயே ஒரு பிரார்த்தனத்தை பண்ணி இந்த நயன்தாரா பாட்டை போட்டு அது ஒரு சின்ன மகிழ்ச்சி. எப்படி எங்க போல போடுது பார்த்தீங்களா? ஆமா, அதே போல அருமை தம்பிகள், இந்த பட்டிமன்றம் இன்னும் பளிச்சென்றும் அதே நேரத்தில் கோலோச்சும் இருப்பதற்கு அதை நல்ல இசையோடு இயல் இசை நாடகம் சொல்லியிருக்காங்க. இந்த இயலுக்கும் நாடகத்துக்கும் உயிர் தர்றது இசை. அதனால இசை நடுவுல வச்சது. இந்த பட்டிமன்றத்துக்கும் பாட்டு மன்றத்துக்கும் ரொம்ப அவர்களுக்கு ஒரு அழகான கரகோஷத்தை கொடுத்து, ரொம்ப அழகு. இதுதான் நீங்க செய்ய வேண்டிய உதவி. நல்லா மகிழ்ச்சியா இருங்க. கஞ்சத்தனம் இல்லாம கைதட்டுங்க, வெட்கம் இல்லாம சிரிச்சிருங்க. ஒரு நாள் நீங்க எங்களுக்கு செலவழிக்கிற செலவழிப்பு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கு. நைட்ல போடணும், அழகா தூங்க போயிடும். சிரிப்புக்கு அப்படி. அதனால அந்த காலத்துல இருந்த சிரிப்பே வேற. பாத்தீங்களா? அந்த காலத்துல நம்ம தாத்தன் பூட்டன் பாட்டனை பாருங்க. மாத்து உடை இருக்காது, பையில 10 பைசா இருக்காது. ஆனா அவனை மாதிரி மகிழ்ச்சியா யாரா இருக்கா பாத்தீங்களா? வெத்தலை வாங்க வாங்க காசு இருக்காதுன்னு. ஆனா சிரிச்சானா பக்கத்தூர் வரைக்கும் கேட்கும். எப்படி இருந்துச்சு? பட்டார்னு மாடு தப்பி.